அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். யூதர்களையும் கிறித்தவர்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. ஏனெனில் அவர்கள் தங்கள் நபிமார்களுடைய அடக்கத்தலங்களை வணக்கத்தலங்களாக மாற்றிவிட்டனர் என்று தமது மரணத்திற்கு முன்பாக நோயுற்றிருந்த நிலையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1330. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தர்காக்கள் தான் இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலங்கள் என்று முஸ்லீம் அல்லாதவர்கள் முடிவு செய்யும் அளவிற்கு இஸ்லாமியர்களில் பலர் சமாதிகளை வழிபடக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இந்த வழிபாட்டு முறைக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் எவ்வளவுதான் விளக்கமாக எடுத்துச் சொன்னாலும் அந்த நிலையை மாற்றுதல் என்பது மிகச் சிரமமானதாகவே உள்ளது. எல்லாவற்றிற்கும் மேலாக யார் இதுபோன்ற சமாதி வழிபாட்டு செயலில் ஈடுபடுகிறாரோ அவர் இறைவனின் சாபத்திற்கு உரியவர் என்பதை கடும் எச்சரிக்கையாக இந்த ஹதீஸின் மூலம் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைக்கின்றார்கள். புரிந்து திருந்தி நடந்து கொண்டால் இறை சாபத்தை விட்டு அவர்கள் தப்பித்து கொள்ளலாம். இந்த தகவலை சமாதி வழிபாட்டுக்காரர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பு நம் மீது இருக்கிறது என்பதை யாரெல்லாம் இதை அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் உணர வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.